Salem முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் முழு உருவ வெண்கல சிலை மீது தார் ஊற்றிய மர்ம நபர்கள். இது குறித்தான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் சுதன் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் சுதன், இந்த சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் யார் என்பது குறித்தான விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறதா? கூடுதல் விவரம்.
வணக்கம் தனலட்சுமி. சேலம் மாநகரின் மைய பகுதியில் அண்ணா பூங்கா அருகே அமைந்திருக்கக்கூடிய முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் முழு உருவ வெண்கல சிலை மீது நண்பகல் நள்ளிரவு மர்ம நபர்கள் கருப்பு நிற பெயிண்டை வீசி சென்றுள்ளனர். இந்த சம்பவம் தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக இந்த சிலையை பொறுத்தவரை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கலைஞர் நூற்றாண்டு விழாவையொட்டி ஆயிரத்தி எட்நூத்தி பதினேழு சதுரடி பரப்பளவில் இருபது அடி உயரத்திற்கு அமைக்கப்பட்டுள்ளது. நான்கு அடி உயர பீடத்தின் மீது பதினாறு அடி உயரத்தில் முழு உருவ வெண்கல சிலை அமைக்கப்பட்டது. இந்த சிலையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் பதினொன்றாம் தேதி நேரில் கலந்து கொண்டு திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து முதல கருணாநிதி அவர்களின் பிறந்த நாள் மற்றும் நினைவு நாள் அன்று திமுகவினர் இந்த சிலைக்கு நேரடியாக மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வந்தனர். இந்த நிலையில்தான் இன்று அதிகாலை மர்ம நபர்கள் இந்த சிலையின் மீது கருப்பு நிற பெயிண்டை ஊற்றி சென்றுள்ளனர். இது குறித்து தகவல் அறிந்து அஸ்தம்பட்டி காவல் நிலைய போலீசார் சம்பவ இடத்தில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தடயவியல் நிபுணர்களை கொண்டு சிலையின் மீது இருக்கக்கூடிய ஃபிங்கர் பிரிண்ட், அதே போல அந்த தடுப்பு வேலிகளில் இருக்கக்கூடிய ஃபிங்கர் பிரிண்ட் ஆகியவற்றை சேகரித்து, அதே போல இங்கு விட்டு செல்லப்பட்ட அந்த பெயிண்ட் டப்பா, தின்னர் போன்ற உபகரணங்களையும் அவர்கள் சேகரித்து அதில் இருக்கக்கூடிய தடயங்களை அவர்கள் ஆய்வு செய்து வருகின்றார்கள். அதே போல சிலை அமைந்திருக்கக்கூடிய பகுதியின் நான்கு திசைகளிலும் பொருத்தப்பட்டிருக்கக்கூடிய சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்து அதில் இந்த பெயிண்ட் டப்பாவை யார் எடுத்து வந்தார்கள், அவர்கள் குறித்த விவரங்களை சேகரிக்கும் பணியிலும் போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். இதற்கிடையே கருணாநிதி சிலை மீது கருப்பு பெயிண்ட் வீசப்பட்ட சம்பவம் குறித்து தகவல் அறிந்து சேலம் மாநகராட்சி மேயர் மற்றும் மாநகராட்சி அதிகாரிகள், திமுக நிர்வாகிகள் மற்றும் திமுக தொண்டர்கள் என ஏராளமானோர் இந்த பகுதியில் திரண்ட வண்ணம் இருக்கிறார்கள். இதன் காரணமாக பாதுகாப்பு கருதி காவல்துறையினரும் அதிக அளவில் இங்கு பாதுகாப்பு பணியில் குவிக்கப்பட்ட வண்ணம் இருக்கிறார்கள். போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் சந்தேகத்தின் பேரில் மூன்று பேரை பிடித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். அந்த மூன்று நபர்களும் சிலையின் மீது இந்த கருப்பு நிற பெயிண்ட் ஊற்றப்பட்டிருப்பதை கண்டு அவர்கள் அதனை துடைக்க முற்பட்டதன் காரணமாக அவர்கள் மீது இந்த சந்தேகம் ஏற்பட்டு அவர்களிடமும் போலீசார் விசாரணை நடத்தி வருகிறது. இந்த சம்பவத்தில் இந்த மூன்று பேர் தான் ஈடுபட்டார்களா அல்லது வேறு யாரேனும் ஈடுபட்டார்களா என்பது குறித்தான முழு விசாரணையை போலீசார் தீவிரப்படுத்தியிருக்கிறார்கள். தனலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி சுதன்.